Yeah, thanks.
அவங்க சொல்கிறத விட பெட்டராக என்னால் சொல்ல முடியாது. ஆனால் எனக்கு ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் என்னென்னா, எவ்ரி 6 months நான் வந்து பிளட் டொனேட் பண்ணுறேன் Thalassemia பேஷண்ட்ஸ்க்காக.
Very good. Yay.
இன் சென்னை வாலண்டியர்ஸ் ரிங்கு மெச்சேரி அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக தான் எனக்கு வந்து தலசீமியானா என்னன்னே தெரியுது. அவங்க வந்து சொல்கிறாங்க, சில்ட்ரனுக்கு வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும் அப்படின்றதே வந்து இப்படி ஒரு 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 கண்டிஷன் இருக்குது. இதை டிசீஸ்ன்னு சொல்லக்கூடாது, இது கண்டிஷன் தான் சொல்லணும். அது இருக்குது அப்படிங்கிறதே வந்து எனக்கு ஒரு 4-5 இயர்ஸாக தான் தெரியும். ரெகுலராக 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஏன்னா என்னோட ஏஜுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை தான் பிளட் கொடுக்க முடியும், 3 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுக்க முடியாது. கொடுக்க முடிஞ்சால் கொடுத்துருப்போம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படியே ரிலென்ட்லெஸ்ஸாக போய் பிளட் கொடுத்துட்டு வர்றது வழக்கம். இன்றைக்கி தலசீமியா பற்றி என்ன பேச சொன்னது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நம்மெல்லாம் ட்ரெடிஷ்னல் தான். இப்போ நான்லாம் வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கல, பட் பார்க்கணுன்னு ஒருத்தர் 2 பேர் நினச்சிருப்பாங்க. பட் இருந்தால் கூட அந்த ஜாதகம் பார்க்குறத விட, அதுவும் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அந்த கம்யூனிட்டி பார்க்குறத விட, அந்த பொருத்தம் பார்க்குறத விட, ஹைட்டு கரெக்டாக இருக்கா, வெயிட்டு கரெக்டாக இருக்கா, அவங்க 2 பேருக்கு பொருத்தம் இருக்கான்னு பார்க்குறத விட, இந்த பிளட் டெஸ்ட் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தான் மேம் சொல்லிட்டு இருந்தாங்க, மால்டீவ்ஸில் வந்து பிளட் டெஸ்ட் பண்ணாதான் மேரேஜ் சர்டிஃபிகேட்டே கொடுப்பாங்களாம் பாய்க்கும் கேர்ளுக்கும். ஸோ அதனால் சப்போஸ் ஒரு கேர்ள் வந்து கேரியராக இருந்தால் உடனே அவங்க செவ்வாய் தோஷம் பிடிச்சவங்க மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களும் they will go through life, but they'll be prepared. தலசீமியாவுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது நான் கேரியராக இருக்கிறதுனால அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து ஒரு அந்த ஸ்டிக்மா அது மேலே இருக்கிற அந்த விஷயமும் போகணும் அப்படிங்கிறது தான். டாக்டர்ஸ்லாம் இருக்கிறதுனால தான் நம்மளாம் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியுது. நமக்கு தெரியாத ரொம்ப வேகமாக வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. வெயில் இருந்தால் வெயில் இருக்குன்னு கஷ்டப்படுறோம், மழை வந்ததுன்னா மழை வந்ததுன்னு கஷ்டப்படுறோம். ஸோ அதனால் நமக்கு முக்கியமான விஷயங்கள் லைஃப்பில் what is important, எதெல்லாம் வந்து நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிற அந்த ஃபோக்கஸே நமக்கு வந்து இல்லாமல் இருக்கும்போது நமக்கு ஃபோக்கஸ்டாக நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறது வந்து டாக்டர்ஸ் தான். அவங்க இவ்வளோ நேரம் எல்லா விஷயமும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு நம்ம வந்து அவங்க சொல்கிறபடி நடக்கணும். முன்னாடி எப்படி நம்ம பெரியவங்க சொல்கிறத கேட்டு நடந்தோமோ, டீச்சர்ஸ் சொல்கிறத கேட்டு நடந்தோமோ, அதே மாதிரி நம்மளோட ஹெல்த்தை பற்றி நம்ம டாக்டர்ஸ் சொல்கிறத கேட்டு நடக்கிறது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் எனக்காக வெயிட் பண்ணியிருந்தா எல்லாருக்கும் என்னோட நன்றி. சாரி, சில பொறுப்புகள் இருந்ததுனால உடனே கிளம்ப முடியல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.